கண்ணி
ஆளையும் பாருங்க.
என்னைய வைத்த மாதிரி அவ வைத்தியா?
போப்பா நீ பெரிய காமெடிய வந்து முறைச்சு பேசு, சாம்ப பேசு. போங்கப்பா.
எங்க போக?
டேய் சத்தியனா என்ன நிக்கிறிய? போடா போயிரும். போயா.
யாழ கண்ணி யாருக்கு போக?
ஆள கம்மியா எங்கிட்டா தெருவுல போ. சத்தியமா சத்தியா போங்க மாமா. என்ன நிக்கிறிய? என் தெய்வமே, என் கடவுளே, போ. இழுத்து விட்டு போயிடுவாங்க. போப்பா. இன்னும் இருக்கான்னு ஒரு ஃபீலிங்கு. ஆளு மண்டையும் பாருங்க ராமதாஸ். கிடமாடா மத்த நாள் மாதிரி ஒரு கூட்டம் கூட கூட ஒரு மணி நேரம் கூட மைச்செல்லாம் கலட்டினேன். சண்டை வர ஊருக்காரன் பாய சுத்துங்க. அதான் கேமரா வந்து பாருங்க. நீங்க எல்லாம் ஓட முடியுமா? கூட சண்டை வர போது அங்க போயிருங்க. போயே போறது நல்லது. எத்தனை தலை ஊர்ல போதும். போடா சத்தி போடா. என்ன நிக்கிறிய ராமதாஸ்? போ. உங்களை தலை ஏறி விட்டு போறாங்க.
அவ்வளவுதானே சொல்றீங்க.
உங்களை பேச நான் சோத்துல உப்பு உங்களை பேச நன்றி இல்லாதவே ராமதாஸ்.
பாருங்க, நீங்க என்னைய பேச மாதிரி எனக்கு நல்லா தெரியும்.
போகடா ராமு ஓடிடு. அங்க பேசுறாங்க தெரியும், கொடுக்குறது போ. நீ மறுபடியும் 27 புராணம் சொல்லிட்டு நீ சேர்ந்து அடிக்காத போ. தூக்கிட்டு எல்லாரும் கல்யாணம் தூக்கி போங்க, ஊருக்கு ஊருங்க. பொம்பளை எல்லாம் சிரிக்க கூடாது. சண்டை வரப்போது சிரிக்காது. நல்லா சிரிப்பியா உணர்ச்சியா? இவன் யார தவளை மாதிரி கிடந்து ஒருத்த மேல ஒருத்தி மருந்து கிடக்கேன். கடுப்பு ஏத்துறா மயிலா. யாரு நீங்க?
நீங்க யாரு?
நீங்க யாரு?
நீங்க யாருன்னு நானும் கேட்டிருக்கேன்.
நீங்க யாரு? நான் கேட்டிருக்கேன்.
நீங்க யாரும் போது நான் தான் கேட்டேன்.
நீங்க சொல்லுங்க.
நீங்க கேளுங்க என்ன, நீங்க கேளுங்க என்ன.
நீங்க சொல்லுங்க. உட்கார்ந்து அந்த உடைய போகுது.
உடையிறது சீக்கிரம் உங்களுக்காக இருக்க போது நினைக்கிறேன்.
தேவையில்லாத பேச்சு.
தேவை பறந்து பேசிட்டு இருக்கேன்.
யாருன்னு கேட்டா இன்னாருன்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறோம்.
யாரும் கேட்டா இன்னாரும் நீங்க சொல்லி முடிச்சுக்கிட்டே எனக்கு பெருமையா இருக்கும்.
நீங்க சொல்லுங்க.
இடம் தெரியாம பேசிட்டு இருக்கேன்.
இடம் எங்கடா?
பேச ஒரு இடத்துக்கு வந்தோம்னா வந்தாரு வரவேற்கக்கூடியது வந்தமில்லாரு உபசரிக்கிற வந்தம் இருக்கணும் இல்லையா?
ஆமா ஆமா.
யார் நீங்கன்னு கேட்டுட்டு இருக்க. நீ யார் முத?
நீங்க யாரு? ஏன் இடத்துக்கு வந்துட்டு தேவையில்லாது பாத்துக்கோ, உன்னை நான் சீரழிஞ்சிருக்கேன்.
நீ யார் நீ முத? தேவை பண்ண பேசிட்டு பேச பேசக்கூடிய பேச்சு தகுதியா இருக்கும், சிறப்பா பேசணும். இப்ப நீ யார் அப்படிங்கிற விவரத்தை சொன்னீங்கன்னா நான் தெளிவா பேச போறேன்.
நீங்க யார்? நீங்க சொல்லுங்க, நான் தெளிவா பேசுறேன்.
நீ யார் நீ தானே சொல்ற. இப்ப நீ யாரும் கேட்கல, என்ன யாரும் கேட்கறியா?
அப்புறம் இவ்வளவு நேரம் லூசு பையன் மாதிரியே பேசிட்டு
நீங்க லூசு பையன் நான் வேற சொல்லி உங்களுக்கு தெரியணுமா? அப்ப நீங்க லூசு பையன் கிடையாதா?
இல்ல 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 நான் சொல்லுவேன், என்ன லூசு பையன்?
நீ லூசு பையன், லூசு பையன் இல்ல. நீ எப்படிலாம் சொல்லலாம்? இப்ப ஒரு இடத்துக்கு போகும்போது தன்னைத்தானே அறிவாளி சொல்ற முட்டாள். அப்ப நீங்க லூசு பையன் இல்ல இல்லைன்னு தெரியல, அப்ப நீங்க லூசு பையலா?
தேவையில்லாத இதெல்லாம்
அப்ப நீ தானே பேசிக்கிட்டு இருக்க பேச்சு.
உன்னை எச்சரிக்கிறேன்.
நான் உன்னை எச்சரிக்கிறேன், நீ கிறுக்கனா கிறுக்கன் கிடையாதா?
இருக்க இல்ல இல்ல இல்ல
கிறுக்க இல்ல, நீ இல்ல இல்ல நல்லா ஒத்துக்கணும். இந்த சபை எரிய சொல்லி நீ கிறுக்க இல்லைன்னு கிறுக்க இல்ல.
இருக்க இல்ல
அப்ப இந்த சபையில நீ வந்து கிரிக்கெட் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன், முடியாது, அப்படித்தானே?
ஒத்துக்க மாட்டேன். ஆமா,
அப்ப இந்த மேடையில இந்த ஊர் உலகத்துல இது நாள் வரைக்கும் உன்னை கிரிக்கெட் யாருக்குமே தெரியாதுல.
தெரியாது.
ஆனா இப்ப தெரியும்ல, இப்பதான் தெரியும்ல.
எப்படி எப்படி தெரியும்?
அறிவாளினா பதில சொல்லணும், அறிவாளினா அறிவாளினா பதில தர சொல்லணும்.
பதில் சொல்லணும். ஆமா சொல்லணும்.
அப்ப நான் கேட்டா நீங்க சொல்லணும். அப்படித்தாங்க இருக்குது. தங்கம் என் தங்கம் உன்னை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
சூப்பர்யா, உன்னை பார்க்க எரிச்சமாய்
பெருமையா இருக்குங்க. அப்ப இந்த இடத்துக்கு வரும்பொழுது இந்த இடத்துல நீங்க கிறுக்க கிடையாதுல? இல்ல இல்ல. ஏன் இப்ப சிரிக்கிறீங்க?
அழுகிறேன், சிரிக்கணும்.
இது உங்களை அப்படித்தான் நடுவாங்க, இருந்துட்டு போட்டோம். இப்ப எதுக்காக கேக்குறீங்கன்னா, ஒரு சபையில கூட தெளிவா பேச நீங்க அறிவாளியா இருக்கணும்.
எதுக்கா?
உங்களை போய் நான் கிரிக்கெட் சொல்ல முடியுமா?
ஆமா,
ஆனா நீங்க கிரிக்க இல்ல, நான் இருக்கேன், நீங்க இருக்கேன், மொத்தம் ரெண்டு இருக்கேன்.
இல்ல ரெண்டு பேரும் ரெண்டு இருக்கேன், நீங்க இருக்கேன்.
நான் இருக்கேன், நீங்க இருக்க, இல்ல நீங்க இருக்க வெளியூருக்கு போயிட்டா அப்ப மிச்சம் இருக்காரு.
ஆமா, நாங்க இருக்கேன்.
அப்புறம் என்ன? இதான் நான் சொல்றேன். நானும் சொல்ல முடியாத ஒரு கருத்தை நினைக்காத ஒத்துக்கிறீங்களே.
கை தட்டி சிரிக்கிற வேலையெல்லாம் வச்சிடக்கூடாது.
நானும் பல மேடையில பார்த்திருக்கேன்.
பெரிய தத்துவத்தை புரிஞ்சு விட்ட
இந்த புரிஞ்சாக்குள மேடையில நீங்க ஒத்துக்கிறீங்கன்னா அந்த சாமர்த்தியம் வேணுமில்லங்க. எந்த ஒரு நடிகனா இருக்கட்டும், நான் கிறுக்கு பையன்ற விவரத்தை நானே ஒத்துக்கிற முடியுமா? முடியாது. ஆனா நீங்க ஒத்துக்கிறீங்க, நீ தான் அறிவாளி.
மேடை ஓட்டு நீ அசிங்கப்படுத்துறியா?
அப்ப மிச்சம் இருக்காது யாரு?
எவனும் இல்ல.
அப்ப எவனுமே நீ அறிவாளியில பதில சொல்லணும்டா. அறிவாளியில பதில சொல்லு. கிறுக்கன்னா நீ பதில் சொல்லக்கூடாது. அறிவாளினா நீ பதில் சொல்லணும்.
நீ நீ நீங்க சொல்லுங்க.
அறிவாளி இல்லைன்னு நீ பதில் சொல்லக்கூடாது. நீ சொல்றப்ப மிச்சம் இருந்தது யாரா? யாரா யாரா மிச்சம் இருந்தா?
பிச்சர் இருந்தாவா?
யாரு இருந்தாலும் மிச்சம் இருந்தது யாரு?
எவன் இருக்கா?
யாரு இருந்தா?
ஆத்த கேட்கிறேன்.
அப்ப நீ அறிவாளி கிடையாதா?
அறிவாளியா?
அறிவாளினா அப்ப பதில் சொல்லு. மிச்சம் இருந்தா யாரு?
மிச்சம் நீங்க இருக்கணும்.
யாரா மிச்சம் இருந்தா? யாரா இருந்தா?
யாரு இருந்தா?
சரியான பதில் சொல்லு. நீ இருக்கிறது போயிட்டா அப்ப மிச்சம் இருக்கவே அப்ப நல்லா சொல்லு.
நாங்க இருக்கேன்.
ஒத்துக்கிட்டா சரி. அப்படி இருக்கணுங்க. இப்படி எல்லாம் பேசக்கூடிய ஆளத்தை எனக்கு பிடிக்கும். ஏன்னா நீங்க வந்து சாட பேசுற மாதிரி என்னைய நீங்க பேச மாட்டீங்க.
பேசல
அதுதானே வேணும். இந்த ராமு போடா சத்தியமா என்னைய நீங்க சொல்லலீங்க.
அவருக்கு உங்களை சோத்த ஒப்புப்படுத்த சொல்லுவாங்க.
அவரு அவரைன்னா நாங்க சொல்றோம். அப்புறம் அவர் என்ற அப்புறம் எதுக்கு அப்புறம் எதுக்கு அவரை பார்த்து அவர் என்ற அப்ப அந்த அண்ணன் அப்புறம் அந்த ஆளை பார்த்து அவரையும் சொல்லாம அவரையும் சொல்லிக்கிட்டு இருக்க.
அவரைகளை துவரம் கிடையாது, கேப்பனாரும் கிடையாது. அந்த ஆளுங்க அவர் அந்த நாள் ஒட்டு நாள்
அப்புறம் எதுக்கு நீ அவரை என்ற? அப்ப அவரை நீ எப்படியா சொல்லலாம்? அவரை நீ சொல்லலாமா?
தேவையில்லாத நாடகத்தை
நீ பேசிக்கிட்டு இருக்கல, அவரை நீ எப்படி அவரை சொல்லலாம்?
என்ன நாடகத்தால சந்தையாயா சிவனே தானே வந்த
அவரை பார்த்து அவருக்கு பேர் வச்சிருக்காரு. அவருக்கு பேர் சிவனே. நீ வந்தா அப்புறம் ராமன் வர மாட்டேன். அப்ப சிவனே ஒரு முருகன் வர மாட்டியா?
கோயில் தானே வருவார்.
அப்புறம் எப்படி ராமன் வரமா சிவனே வந்தேன்ற?
நாடக பொழுது எப்படி போயில போடுது?
நீ எதுக்கா சிவனேன் வர்றீன்ற?
அவரை சொல்லுங்க.
நீ சிவனேன் வருவியா?
தேவை அந்த நண்டு மண்ணு
முருகா வருது. இப்ப நீ நீ பேசும்போதா நண்டு கொண்ட யாரா அந்த இடத்துல? யாரா நண்டு? யாரா அது? அப்ப சிவனேன் எதுக்குடா நீ வர்ற? நீ எதுக்குடா வந்த?
அப்ப நீ எதுக்கு நீ வந்தேன்னு கேக்குறேன். சும்மா வர்ற எதுக்குடா செவனேன்னு வர்ற? சிவனே நீ வர, நீ யாரா? சிவனே எல்லா நேரத்துல வர்றதுக்கு உன் பங்காளியா?
சிவன் இல்லைங்க, செவனே.
அப்புறம் சிவனேன்னு வர்றான்ற. சிவனேன்னா அப்ப ஏழோட வருவியா? எப்படி வருவ?
நீ சாமியாரா ரெவடி போயலா?
ஏழோட வருவியா? நீ ஏழோட வருவியா?
ஒரு ரெவடி சாமியாரா சாமியார் ரெவடி ஆகக்கூடாது.
என்ன பேசிக்கிட்டு இருக்காத.
தேவரப்பா உன்னை எச்சரிக்கிறேன்.
ஏத்துற என்ன பேசு, பேசுறா பேசுற.
கண்ணா குத்து கூடாது.
அப்ப பேசும்போது யார்கிட்ட பேச தெரிஞ்சு பேசு. எல்லாமே எனக்கு தான் தெரியும்.
ஆமா, இப்ப சாமியாருக்கு வந்து எல்லாரும் வந்து ஒரு பேசுவாங்க.
அப்ப எந்த பேசுறவங்கள சொல்ல முடியாது. அப்ப எனக்கு ஈடு கொடுத்து நீ பேசுவ.
பேச முடியும், பேசுவேன்.
அப்ப உனக்கிட்ட எல்லாம் தெரியும், எனக்கு தெரியாதா?
எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்.
தெரியாது. அப்ப உனக்கு தெரியும்.
சத்தியமா எது எல்லாம் தெரியும், எது தெரியாதுன்னு சொல்லவே மாட்டியா? உன் குருவி மட்டம் சத்தியமா.
சாய கிண்ணி கோழி மாட்டேன் இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிதாங்க நீங்க பேசல. ஆளை பாருங்க, அப்படி இருக்கீங்க. உங்க தெம்பு தெரிஞ்சு யாருக்கு வருமா? யாருக்கு போட இல்ல, மற்றவங்க பார்த்து பெருமையா பெருமை இருக்கா இல்லையா? உங்களை சொல்லுவாரா? அப்படிலாம் சிரிக்காதீங்க, பார்க்க கன்றாவியா இருக்கு. இப்ப எதுக்கு அப்படி கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தை பேசும்போது தெளிவா பேசணும்.
ஆமா, தெரிஞ்சாலு.
நீங்க இந்த இடத்துல எல்லாம் தெரிஞ்சாலும் தெரிஞ்சாலா தெரிஞ்சாலா சொல்ல மாட்டேன்.
ஆமா, எதுவும் தெரியாது சொல்லவே மாட்டேன்.
நல்லா யோசிச்சு சொல்லு.
ராமதாஸ் வெட்டி மேல சத்தியமா சொல்லுவேன்.
அப்ப தெரிஞ்சதா தெரியாது சொல்றியா?
ஆமா, தெரியாதுன்னு சொல்லவே மாட்டேன்.
அப்ப மொத்தத்துல உனக்கு தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன். அப்ப தெரியும் தான் சொல்லலாம்.
தெரியும் தான் சொல்லுவேன்.
அப்ப தெரியும் தானே சொல்லுவேன்.
ஆமா, சொல்லவே மாட்டேன்.
தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன்.
சத்தியமா சொல்ல மாட்டேன்.
அப்படி வேணும்லங்க. இப்படி பதில கொடுக்கணும்ல. எனக்கு ஈடு கொடுத்து இப்படி சரியா பேசுறாங்க கண்டவங்க எனக்கு பிடிக்கும்.
ஆகா,
மற்ற பேசுறாங்க, பேச மாட்டாங்க. உன் தகுதி யாருக்கு?
ஏன் ஊமையா
ஏன் பேச ஊமை பையன் கூட பேசுவாங்க, ஆனா உன்னைய போல யாருமே பேச மாட்டாங்க.
வரணும்ல, படிக்கணும்.
வேணும்ல, அது படி இல்ல. அப்ப நீ எதை கேட்டாலும் இங்க வாய், அங்க வாய், அங்க வாய்.
தெரியும் தான் சொல்லுவேன்.
அப்ப இதை கேட்டா நீ என்ன சொல்லுவ?
தெரியும்
நீ சொல்ல மாட்டேன்னு தெரியுமா? சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
தெரியும்னா அப்படித்தான் சொல்ல.
தெரியாதுன்னு தெரியும்னு சொல்ல
அப்ப தெரியாது சொல்ல மாட்டீங்க.
சொல்ல மாட்டேயா?
இது என்ன நேரம்?
இது இரவு நேரம்.
இது என்ன நேரம்? இரவு நேரம். இந்த இரவு நேரத்துல சூரியன் தெரியுமா?
தெரியாது,
கேட்டுக்கங்கப்பா. நான் என்ன கேட்டுக்கிட்டீங்க, நீ என்ன பதில் சொல்ற? அப்ப இரவு நேரத்துல சூரியன் ஆனா உங்களுக்கு எல்லாமே தெரியுமே, நீங்க தெரியாதுன்னு சொல்றீங்க.
தெரியாது. சூரியன் தெரியாது.
அப்ப சூரியன் தெரியாது, நீங்க தெரியும் சொல்றாங்க. அப்ப தெரியாது நீ தெரியுமா தெரியாதா?
தேவையில்லாத பேசுறதெல்லாம் தெரியாது.
அப்ப தெரியாதுன்னா சூரியனே தெரியாதா?
இரவுல தெரியாதியா?
அப்ப இரவுல தெரியும்னா இப்ப என்ன நீ தெரியும் சொல்ற?
தெரியாது.
அப்ப தெரியாத எதுக்கு என்ன பார்த்து எந்த கேள்விக்கு தெரியும் தெரியும் சொன்ன?
இதெல்லாம் ஓவர் பெரிய பெரிய சேட்டு மையம்.
தெரியுமா தெரியாதா? சரி, அப்படி எழுத போட்டோம். அப்ப இந்த இடத்துல உனக்கு சூரியன் தெரியாது.
தெரியாது,
சரி, ஒரு கேள்வி ஒரு சின்ன பையன் தெரியாது ஒத்துக்கிட்ட. ரெண்டாவது கேள்வி கேட்கிறேன். பகல் நேரம். இந்த பகல் நேரத்துல
Vivo presents Joy of Connection. Every year, lakhs of kids leave their homes for higher education, leaving their homes behind, but carrying the memories of home with them. We recognize the pain on the faces.
நிலவு தெரியுமா?
தெரியாது,
இதுக்கு தெரியாதா? அப்ப ஆரம்பத்திலையும் தெரியாது, இப்ப தெரியாது, உனக்கு தெரியாது. ரெண்டு கேள்விக்கு உனக்கு பதில் தெரியாது.
தெரியாது, தெரியாது.
உண்மைதானே?
தெரியாதுல? இருந்து போட்டோம். மகாபாரதத்துல திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியுமா?
தெரியாது.
கேட்டுக்கோங்க, இதுக்கும் தெரியாது. ரெண்டு கலிக்கு சொன்னா மூணாவது கலிக்கு தெரியாது.
தெரியாது.
தெரியும் அப்படின்ற எதிர்ப்பதமா அது என்னதுடா?
தெரியாது.
இதுக்கும் தெரியாது. சரி, அதை கூட விடு. நீ கிறுக்கு பயின்ற விஷயம் அந்த ஊருக்காக தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
அப்பனா சந்தோஷம் தான். இப்படிதான் இருக்கணும், இப்படிலாம் பதில சொல்லணும்ல. அப்ப ஆக மொத்தம் உனக்கு தெரியாது.
தெரியாது.
அப்ப எதுவுமே தெரியாம நீ எதுக்கு வந்த?
ஆனா இது ஒரு கேள்வி, நீங்க சிரிக்கிறீங்க பாருங்க. இரவு நேரத்துல எப்படியா சூரியன் தெரியும்?
இப்ப நீ எதுக்கு வந்து தெரிஞ்சாங்க தெரியும்.
தேவையில்லாம நீ அடி
நீ தானே பேசிக்கிட்டு இருக்க, பேசுறப்ப பேசுறா, நீ தானே பேசுற. அப்ப ஒரு மனுஷனை பார்த்து சாட பேசுற பின்னால இருந்து அப்ப யாரை பார்த்து பேசுற? அப்ப அவரை பார்த்து பேசுற. என்ன சொல்லலையில?
நான் உங்களுக்கு சொல்லணும் 19 புராணம் எதுக்கு சொல்றேன்
என்ன சொல்லலையில? அப்படி அப்ப என்ன நீ சொல்ல கிடையாது, அவர் தானே சொல்லிக்கிட்டு இருக்க.
அவர் தான் சொன்னேன்.
அப்படி பேசுறங்க சாமர்த்தியமா பேசக்கூடிய மனுஷன் நீ மட்டும்தான் ஐயா. அகத்தின் அழகு வச்ச வந்த வழியில வந்தவன் நடக்கணும்ல, வழி தெரிஞ்சவன் நடக்க முடியும்.
முகத்துல தெரியும், எடுக்கணும், நடக்கணும்,
இப்ப சொல்லுங்க, வச்ச வந்தா வழி தெரிஞ்சவன் பேசணுமையா?
எடுக்கணும், நடக்கணும்,
பேசணும்ல. உன்னைய மாதிரி படிச்சு பேசக்கூடிய ஆளை கண்டா தான் எனக்கு பிடிக்கும். படிக்காம குழந்தை வந்து பேசுற அந்த மாதிரி நீ பேசுறாளா? எப்ப ஏற்பட்ட மொழிப்பு முடிப்பு? நீ எல்லாம் மான கட்டத்தனமா ஊருக்குள்ள இருந்துச்சு அப்படியே தெரியலாமா? இந்த உசுரை வச்சுட்டு நீ என்ன வாழலாமான்னு கேட்டீங்கன்னா எதுக்குடா வர்ற? நான் கேட்கிறேன், ஏன்டா நீ வர்ற? என்னடா தெரிய அப்படியே வாயை கிழிக்கிற ஆமை பூனை இப்ப பேசுறா, மான கட்டவன பேசுறாடே பேசுறா. உங்களை இல்லைங்க, நான் இந்த மாதிரி கேள்வி கேட்டு வேணா பதில் சொல்ல நிக்க மேடையில அவரை போய் கேட்பேன்.
இல்லையா?
நீ தங்கமா பதில் சொல்ல உன்னை கேட்பனா? இப்ப சொல்லுவாப்பா, வச்ச வந்த வழி தெரிஞ்சவன் சொல்லணும் இல்லையா?
எடுக்கணும், நடக்கணும்.
சொல்லணும்ல. கருத்து தெரிஞ்சாலும் சொல்ல முடியும், எல்லாம் தெரிய முடியுமா?
எல்லாரும்
உனக்கு தான் தெரியும். உன் சிரிப்பு அப்படிப்பட்ட சிரிப்புடா, களி மானங்கட்ட சிரிப்புடா.
ஆமா.
ஏன்டா நீ ஊருக்குள்ள வாழ்ற? இந்த குறிஞ்சாங்குளத்துக்கு மேடையில வந்து ஏன்டா அந்த மேடை அசிங்கப்படுத்துற? நீ எதுக்குடா வர்ற? சோத்தை தானே தின்ற, சோத்தை அந்த மாதிரி நான் கேட்கறேன்னு ஆமா போடுவியா? பேசுறா, இப்ப பேசுறா, வாயில என்ன வழக்கம் பேசுறா.
ஏங்க
கேள்விக்கு பதில் சொல்லாத உனக்கு. நீ தங்கமா பேசுற, சாட பேச தெரியாத உன்னை போய் நான் பேச முடியுமா? உன்னைய சொல்லல, கேள்விக்கு பதில் தெரியாம நிக்கக்கூடியவனை பேசுவேன். இப்ப சொல்லுங்க பாப்பா, பச்சை வந்த வழி தெரிஞ்சவன் சொல்லணுமில்லையா?
எடுக்கணும், நடக்கணும்,
சொல்லணும்ல. எல்லாரும் சொல்ல முடியுமா? களவும் கத்துமரன் இருக்கான். வாழ்க்கையில எல்லாத்தையும் பொக்கிஷ புத்தகமா படிச்சு வச்சிருக்கையா. நீ சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது, அப்படியே தெய்வீக அறிவியா. ஆம்பளை சிங்கம்டா நீ, ஆம்பளை சிங்கம். ஆனா அசிங்கம் முடிச்ச நான் எப்படி சொல்லி தலையாட்டியடா. நான் உன்னையத்தான் சொல்றேன், இதுக்கு மேல உனக்கு தெரிய வேணாம். இந்த மேடையில கூட கொஞ்சம் இந்த கயிறு கூட பக்கத்துல இருக்கு. இன்ன வரைக்கும் நீ உத்தமனா இருந்தா என்ன பண்ணிருக்க? தொங்கி இருக்க வேணாம். ஐயோ, நீங்க தொங்க கூடாதுங்க, நீங்க தொங்கலாமா? தங்கமான பதில் சொல்ற, நீங்க தொங்கலாம் என்ன கேள்விக்கு பதில் சொல்லாத.
இல்லாத
இப்ப சொல்லு பாப்பா, பச்சை வந்த சொல்றா, வழி தெரிஞ்சவே சொல்லணும்ல, பேசல.
எடுக்கணும், நடக்கணும்.
குறிஞ்சாக்குளம் மேடைக்கு வந்து உன் அறிவு புரியுதா கலகலையா? உன் அறிவுக்கு யார் ஈடு கொடுக்க முடியும்?
ஆமா ஆமா.
ஆனா உன்னையெல்லாம் அறிவாளி சொல்லிப்பாரு, என்னைய சொல்லணும் போல உன்னையெல்லாம் பீத்த செருப்பால அடிச்சிருப்படா அப்படி சொன்னவனை கேட்பேன். நீ தங்கம்டா, உன்னைய கேட்க முடியுமா? சாட பேச தெரியாது, உன்னைய போய் நான் அது கேட்க போறேன். இங்க ராம பேசுவியே, சக்திய பேசுவியே, என்னைய பேச மாட்டேன் எனக்கு தெரியும். இப்ப சொல்லு பாப்பா, வச்ச வந்த
எடுக்கணும்.
வழியில வந்தவன்
நடக்கும்.
அங்க நிக்கிறையா? காமெடி என்ன இப்படித்தானே பேசணும். மீச வரைக்கும் வந்தா மட்டும் போதாதியா, மீசுக்குள்ள புத்தி இருக்கணும், சிறப்பா பேசணும். எல்லாம் தெரிஞ்சவன் நீ, எல்லாம் தெரிஞ்சு உனக்கு கீடு கொடுத்து பேசுறது உலகத்துல ஆளுமே விடாதுங்க. நீ படிச்ச படிப்பு என்னடா, அப்படிப்பட்ட படிப்புடா. ஏண்டா நீ எல்லாம் மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் போயிருக்க மாட்ட. நான் இவ்வளவு தூரம் பேசி நீ என்ன அர்த்தத்துல நிக்கிறேன்? என்ன புறப்படா நீ? என்ன புறப்பு நீ? ராதாகிருஷ்ணன் நீங்க எங்க போறீங்க? எங்கங்க போறீங்க? நான் இப்ப உங்களை சொன்ன மாதிரி நீங்க எதுவும் கோபப்படலையே.
என்ன இல்லையா?
உங்களை சொல்லலையே, நீங்க எதுவும் கோபப்படலையே. கோபப்பட மாட்டீங்க எனக்கு தெரியும். ஏன்னா நீ மானங்கிட்ட படமாட்டே, கோபமே பட மாட்டேன். அப்ப எந்த இடத்துலையும் கோபப்படாத. அப்ப எந்த விதத்துல கேட்கிறேன்? உங்களை சொல்ற ராதாகிருஷ்ணன் அவங்கள சொல்லிக்கிறதுக்கு உன்னை தன்னை சொல்றேன் அப்படின்னு எனக்கு கேட்க தெரியாதா? கேட்க தெரியாதா கேட்கிறேன். எனக்கு கேட்க தெரியுங்க. உங்களை பார்த்து நான் கேட்டுவேனா? பேசுறா பேசுறா பேசுறான்னு பேச விட்டு பாக்குறாரு. நானு உடனே போய் நான் சொல்லிட முடியுமா? அடடா யாரை பார்த்துட்டேன்ற?
உங்களை இல்லைங்க, ஆச்சரியமா சொன்னேன்.
அப்ப அடடா ஆயிரம் பேர் கூப்பிட்டேன். ஆச்சரியத்துக்கு போட்டு பேசுவியா? அப்ப வீட்டுக்கு வந்து ஆளை பார்த்து ஆச்சரியமா மாட்டேன் கூப்பிடுவியா? அப்ப கூப்பிட மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
வீட்டுக்கு வந்தாலும் கூப்பிட மாட்டேன். அப்படித்தானே?
மறுபடியும் மறுபடியும் வம்புழுக்கிற கூப்பிடுவேன்.
வீட்டுக்கு வந்தாலும் கூப்பிடுறியா கூப்பிட மாட்டியா? எப்படி கூப்பிடுவ?
வாங்க வாய்.
வாங்கன்னு எப்படி கூப்பிடுவ? வாயினால கூப்பிடுவ.
ஆமா வாங்க.
இப்ப வீட்டுக்கு வந்தாலும் எப்படி கூப்பிடுவ? வாங்கன்னு கூப்பிடுவ. ஒரு கடைக்கு போற, என்ன வாங்க போற?
ஆமா ஜாங்க வாங்க.
சாமியா வாங்க போற. வீட்டுக்கு வந்தாலும் என்ன சொல்லுவ?
வாங்க
வாங்கன்னு சொல்லுவ. கடைக்கு போய் என்னத்துக்கு போற?
அது ஜாமா வாங்க.
இது என்ன வாங்க?
உங்களை வாங்க.
வீட்டுக்கு வந்தாலும் என்ன பண்ணணும்?
வாங்க.
அப்ப கடைக்கு போய் அந்த கடைக்கு போய் சாமியா வாங்குற.
வாங்க. ஜாமா வாங்க.
என்னைய பார்த்து நீ வாங்க. அப்ப ஏன் ஒரு சாமான நீ
வாங்க. அத பிளேயர் இருந்தா இருக்கிறோடா.
வாங்குவியா வாங்க மாட்டியா?
அது கிடைச்சாங்க.
அப்ப கடை சாமான் உன் வீட்டுக்கு வந்த சாமான உனக்கு நீ எப்படி அன்பை வாங்கன்னு சொல்ற?
உங்களை அன்ப வாங்க. போயாங்க.
எப்படி நீ பேசுற பேச்சு? வாங்க நீ எப்படி நீ பார்த்து சொல்லலாம்?
வாங்க நாங்க சொன்னேன்.
வீட்டுக்கு வந்த விருந்தாளி என்னடா சொல்ற?
வாங்க சொல்றேன்.
அங்க தானே சொல்ற. அப்ப வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வாங்கன்னா அப்ப உன்னைய தனி வந்தவன் நான். அப்ப என்ன நீ வாங்கிருக்கியா?
உங்களை வாங்குறதுக்கு என்ன சத்தியமாடா?
அப்புறம் எதுக்கு? அப்ப எதுக்கு என்னை பார்த்து நீ வாங்கன்ற?
அந்த வாங்க இந்த வர அது ஜான வாங்க.
அந்த வாங்கன்ற இந்த வாங்க. அப்ப அன்பை வாங்கினா அப்ப அன்பையும் வாங்க, சாமானை வாங்க.
இது உங்க அன்பை வாங்க.
அப்ப சாமான அன்பு ஒண்ணா?
ஏதோ முடிய போது அதெல்லாம் தேவையில்லாத.
எதனா நீ பேசிக்கிட்டு இருக்க? பேசுறா.
உன் பேசுற பாட்டியா என்னமா அதிசயமாயிதான்
அப்ப பேசுற நீ பேசு பேசுற அதிசயமா இருக்குல்லங்க.
யாரா கயத்துக்குள்ள வந்து
பேசுறாங்க பேருடா. அனுமனாகப்பட்டவனுக்கு பெருமை கொடுத்தியா? அனுமனாகப்பட்டவன் இந்த உலகத்துல நான் தான் ராமபக்தியில மிச்சக்கூடிய ஆளு சொல்லி ஒவ்வொரு மயிராக பிச்சரிந்தா. பிச்சரிந்த மயிர் ஒவ்வொன்னு ராமா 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 இருந்துச்சு. அன்னைக்கு பிச்சு எரிஞ்ச மயிருக்கு சிறப்பு இருந்துச்சு. நீ இப்ப அதிசய மயிர், நீ அது எந்த மயிர் சிறப்பு நீ சொல்லு.
அதிசயமாயிதான். ஏன் வாங்கி சும்மா இருக்க மாட்டேன். ஏவி
போவாய் சும்மா இருக்காங்களா? சும்மா இருக்க மயில போய் வெத்தலை வாங்க போட்டு வெத்தலை வாங்குற படுத்துக்கிறதுக்கு நீ இங்க வர்ற.
நல்லா தான் உள்ள படுத்து கிடந்தேன். ஏவி விட்டு போச்சாங்க.
அப்ப ஏவிட்டு போனா ஏவல் எங்கடா இருக்கு? ஒருத்தர் மேல ஏவுறது ஏவல்ல. இங்க இருந்து தூது போயிட்டு வராங்கிறது ஏவல்ல.
ஆமா
இப்ப என்னைய பார்த்து ஏவரி எது புள்ளி சுனியை ஏவிக்கிட்டு இருக்கியா?
ஆமா அங்க பேச்ச எவரே
அப்ப பேச்ச ஏவுனா பேச்ச ஏவு அப்படித்தானே? பேச்ச கூட என் மேல ஏவி விடு அப்படித்தானே பேசுற?
பேச்ச எவளங்க.
அப்ப பேச்ச ஏவல இப்பதான் பேச்ச ஏவுன்னு இப்ப ஏவுன்னு ஏன் சொன்ன?
நான் உன்னை ஏதாவது சொன்னாயா?
ஏன்டா சொன்ன?
தேவையில்லாத இருக்கலாம்.
தேவல. அப்ப தேவல மட்டும் இவ்வளவு தூரம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ தேவைப்பட பேசுற அப்படித்தானே? அப்ப நீ இதெல்லாம் தெரிஞ்சவன் நான் ஒண்ணும் தெரியாது அப்படித்தானடா? உனக்கு எல்லாம் தெரியும் அப்படித்தானே? தெரியுமா தெரியாதா? திரும்ப திரும்ப ஏன்டாப்பா நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க?
தெரியாது.
தெரியாது.
ஆனா உன்னை மாதிரி ஒரு
இங்க ஆனா ஏய், இப்ப ஆனா ஒன்னே மாதிரி அப்படின்னா ஆனா ஒண்ணா? ஆனா ஒண்ணாடா?
ஆனா ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுதான்.
ஆனா ஒண்ணு, ஆனா ஒண்ணுதானா? ஆனா ஒண்ணுதான் இருக்கா?
நானா ஒண்ணு.
அப்ப ஆவன்னா அப்ப ரெண்டு, அப்ப ஈனா, அப்ப ஆனா ஒண்ணுன்னு எனக்கு தெரியும். நீ வந்து ஆனா ஒண்ணுன்னு சொல்லி தெரியா? அப்ப சொல்லலைன்னா அப்ப ஆனா ஒண்ணுன்னே சொல்லு.
ஒண்ணே இருக்கு, ஒண்ணுதானங்க
இப்ப நீ ஆனா ஒண்ணுன்னு சொல்லுவியா சொல்ல மாட்டியா?
சொல்லுவேன்.
அப்ப ஆனா ஒண்ணுன்னு சொல்லுவேன்னா அப்ப தெரியாதவன்ட்ட சொல்லி தரேன், நான் சொல்லி தரேன் அப்படித்தானே?
இல்ல உங்களை சொல்லல, அந்த வார்த்தை தெரியாம
அப்ப ஆனா ஒண்ணு ஏன் சொன்ன? அந்த வார்த்தை நீ எப்படி என்கிட்ட சொல்லலாம்? இப்ப தெரிஞ்சப்ப சொல்லுவ, அப்ப தெரியாம சொல்ல மாதிரி தெரிஞ்சு சொல்லுவ. அப்ப யாரா கூப்பிடுற? குத்தியில உட்கார்ந்து ஓரமா பேசுற, நீ எதுக்குடா பேசுற?
உங்களை கூப்பிடலங்க.
அப்ப என்ன எதுக்கு நீ கூப்பிட்டு பேசுற? நீ பேச ஆடுறா நீ பார்த்து.
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
நீ எதுக்குடா பேசிக்கிட்டு இருக்க?
நான் இடத்துக்கு ஒரு காவலாளி.
அப்ப காவலாளி உங்க வீட்டு கோமாளி எனக்கு யார்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? உன்னை நான் கேட்டனா? நான் கேட்டனா உன்னைய?
உன்னை ஏதாவது பேசுறேன்
அப்ப யார் உன்னை பார்த்து கேட்டனா? அப்புறம் எதுக்கு நீ கேட்காம பதில் சொல்லிக்கிட்டு இருக்க? கேட்டா சொல்லணும். அவன் மனிதர். நான் கேட்காம நீ எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க? நான் கேட்டா தான் நீ சொல்லல, கேட்டா தான் சொல்லுவ.
சொல்ல மாட்டேன்.
அப்ப கேட்கலன்னா சொல்ல மாட்டேன்.
கேட்டாலும் சொல்லு, சொல்ல மாட்டேன்.
அப்ப உனக்கா சொந்த புத்தி கிடையாது. நானா சொல்ல சொல்ல கேட்டு சொல்லுவேன். நீ கேட்டு சொல்லுவியா கேட்காம சொல்லுவியா?
நீங்க கேட்டா சொல்லுவேன்.
அப்ப நான் கேட்டா நீ சொல்லுவ.
ஆமா சொல்லுவேன்.
அப்ப நான் கேட்கறது ஃபுல்லா சொல்லுவேன். அப்ப நான் கேட்கறத ஃபுல்லா சொல்லுவேன். அந்த அளவுக்கு நீ படிச்சவனா? அந்த அளவுக்கு படிச்சவனா?
மறுபடியும் முதல்ல வராங்க.
எப்படி சொல்லுவ? நான் பேசுறத கேட்டு சொல்லுவியா இல்ல நீ கேட்காம சொல்லுவியா?
நீங்க பேசுறத கேட்டுட்டே சொல்லுவேன்.
கேட்டுதான் சொல்லுவ.
ஆமா,
பாத்தீங்களா? அப்ப நான் பேசுறத கேட்டுதான் சொல்லுவேன். உனக்கா சொந்த புத்தி கிடையாது, அப்படித்தானே?
நீ என்ன கேள்வி கேட்டா அது சொல்லுவேன்.
அதுதான். அப்ப நான் கேட்டா தான் நீ சொல்லுவ.
ஆமா, கேட்டா அது சொல்லுவேன்.
அப்ப நான் எதை கேட்கிறேனா அதை தான் சொல்லுவேன்.
ஆமா,
நான் கேட்கறத நீ சொல்லுவேன். சொல்லு.
சொல்லு. என்ன கேட்ட?
நான் தான் கேட்கறத சொல்லு. அப்ப கேட்கறதா சொல்லு.
என்ன கேட்ட?
இப்பதான் கேட்கறது நான் அதை சொல்லு.
தேவையில்லாத பார்த்து அதெல்லாம்
என்னடா கேட்கறத சொல்லு, நீ தானே அப்ப கேட்கறதுன்னு சொல்லு.
ஏதா கேள்வியா?
அதை கேட்கறத சொல்லியா?
என்ன கேட்ட?
இப்ப உனக்கு தெரியாது, ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சு.
ரெண்டு மாடு மறுபடியும் சொல்லு.
ஒரு மாடு பேர் மறுபடியும் சொல்லு, ஒரு மாடு பேர் மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
இதுல மறுபடியும் சொல்லுன்ற மாதிரி தண்ணி குடிக்கும் போது செத்து போச்சு.
செத்து போச்சு.
செத்த மாடு எந்த மாடு?
மறுபடியும் சொல்லு.
அதான் ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சு. ரெண்டு மாடுல ஒரு மாடு மறுபடியும் சொல்லு, இன்னொரு மாடு பேர் மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
ஆமா, மறுபடியும் சொல்லு.
இந்த மறுபடியும் சொல்ற மாதிரி தண்ணி குடிக்கும் போது செத்து போச்சு.
சொல்ல மாட்டேன். செத்து போச்சு.
செத்த மாடு எந்த மாடு?
மறுபடியும் சொல்லு.
அதான் ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சு. ரெண்டு மாடுல ஒரு மாடு மறுபடியும் சொல்லு, இன்னொரு மாடு மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்ற மாதிரி தண்ணி குடிக்கும் போது செத்து போச்சு.
செத்து போச்சு.
செத்த மாடு எந்த மாடு?
மறுபடியும் சொல்லு.
அதான் ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சு.
ரெண்டு மாடு.
ரெண்டு மாடுல ஒரு மாடு மறுபடியும் சொல்லு, இன்னொரு மாடு மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
சரி சரி, செத்து போச்சு.
மறுபடியும் சொல்லிட்டு மாடு தண்ணி குடிக்கும் போது செத்து போச்சு. அப்ப செத்த மாடு எந்த மாடு? அதான் ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சு.
மறுபடியும் சொல்லு. ரெண்டு மாடு செத்து போச்சு.
ரெண்டு மாடுல ஒரு மாடு மறுபடியும் சொல்லு, இன்னொரு மாடு மறுபடியும் சொல்ல மாட்டேன். மறுபடியும் சொல்ற மாதிரி தண்ணி குடிக்கும் போது செத்து போச்சு.
செத்து போச்சு.
செத்த மாடு எந்த மாடு? அதான் ஒரு ஊர்ல ரெண்டு மாடு.
மறுபடியும் சொல்லு. மறுபடியும் சொல்லுடா. அந்த சொல்லா வேணாம் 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 வேணாம்.
என்ன சொல்லு? இப்ப நான் மறுபடியும் சொல்ல வேணாமா? அப்ப செத்த மாடு வேணாமா? அப்ப செத்த மாடு உனக்கு வேணாமா? அப்ப உயிரோட இருக்க மாடு வேணுமா?
மறுபடியும் சொல்லு.
அப்ப ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சு.
மூணு மறுபடியும் போது தேவையில்லாத பேசாத.
அப்படி பேசுறாங்க. உன்னை பார்த்து அப்படி பேசுறானா? ஏன் அப்படி பேசு? மறுபடியும் சொல்றதுக்காக சொல்லிக்கிட்டு இப்ப சொல்ல வேணாமா?
மாட்டு பேரு
மறுபடியும் சொல்ல வேணாமா?
மாட்டு பாரு, சிந்து மாடு, சட்டு மாடு தான் இருக்கு.
மறுபடியும் சொல்லவா வேணாமா?
மாட்டு பேர் மறுபடியும் சொல்ல,
அப்ப நான் சொல்ல வேணாமா?
மறுபடியும் சொல்ல உனக்கு செத்து போட்டு
அப்ப மறுபடியும் அப்ப செத்த மாடு அப்படியே இருக்கட்டும்.
செத்த மாடு அப்படியே இருக்கட்டும்.
ஆனா செத்த மாடு தான் மறுபடியும் சொல்லு.
அப்படியா?
ஆமாங்க, அதான் ஒரு ரெண்டு மாடு.
மறுபடியும் சொல்லு.
இப்ப நான் ஒரு ஊர்ல சொல்லவா இல்ல மறுபடியும் சொல்லவா?
8 ஊரை கூட சொல்லுவானா உனக்கு ஒரு கும்பிடு வரும்.
அப்ப ஒரு கும்பிடு தான் போடுவேன், என்னை பார்த்து ரெண்டு கும்பிடு கும்பிட மாட்டேன். அது கூட நூலா?
செத்த மாடு பேருங்க
செத்த மாடு தாங்க மறுபடியும் சொல்லு. ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சுல, ரெண்டு மாடு இருந்துச்சுங்க.
செத்ததே மறுபடியும் சொல்லு.
ஆமாங்க, செத்தது திரும்ப சொல்லவா? அது தண்ணி வைக்கும்போது செத்து போச்சு, அதை மறுபடியும் சொல்லு.
செத்த மாடு வேறுங்க நல்ல வேலை. மறுபடியும் சொல்லு மறுபடியும் சொல்லு. இந்த நாடகம் முடிய எப்படி 12 வருஷம் ஆக மாட்டேன்.
இல்ல உங்களுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து பொதுநலத்துக்காக யாரும் குழப்பி பேசுறாள். நான் எப்பயுமே குழப்பமா பேசுறாளே கிடையாது.
ஆவ நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படி பேசுறாளுங்க. இப்ப நீங்க என்ன கேக்குறீங்களா இல்லையா?
நான் இப்ப இங்க என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல.
நீங்க என்ன பண்றீங்கன்னு எனக்கு காலகாலமா தெரியல. அப்படித்தானே 14 வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அது ஊருக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. இருந்து போட்டோம்.
உங்க பேரு
என் பேரை நீங்க கேட்கறீங்க, என் பேரை நீங்க கேட்டீங்கன்னா அப்புறம் என் பேருக்கு நான் எங்க வருது?
உங்க பேரு தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்கிறேன்.
என் பேரை கேட்கறியா தெரிஞ்சுக்கிறியா? அப்ப கேட்கல.
சரி
கேளுங்க, ஏதாவது ஒரு முடிவு வாங்க. ஒண்ணு கேளுங்க, இல்ல தெரிஞ்சுக்கங்க.
சரி, உங்க பேரு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
கேட்க தெரிஞ்சுக்கிறியா கேட்கறியா? அப்ப கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அப்ப நான் கேட்டா தெரிஞ்சுக்கிறேன், நான் கேட்டா தெரிஞ்சுக்கிறியா?
சொல்லுயா தெரிஞ்சுக்கிறேன்.
அதான் என் பேரை கேட்கறீங்க.
ஆமா,
அதை என் பேரை கேட்டீங்கன்னா என் பேருக்கு நான் எங்க வருதுன்னு கேட்கிறேன்.
உங்க பேரை சொல்லுங்க.
அப்ப கேட்கல.
கேட்கல.
கேட்காம எப்படி என் பேரை சொல்ல முடியும்?
தேவையில்லாம பேசாதே.
இப்ப என் பேரை கேட்கறியா கேட்கல? அதுக்கு ஒரு முடிவை சொன்னா நான் எப்பயுமே அப்ப கேட்கறேன்.
கேட்கிறேன். ஆமா,
அதைத்தான் கேட்கிறேன். என் பேரை நீ கேட்டேன்னா என் பேருக்கு நான் எங்க வருதுன்னு கேட்கிறேன்.
மறுபடியும் மானாச்சில வந்துட்டாங்க. பேரே வேணாம்,
அப்ப என் பேரை தெரியாம அப்புறம் எப்படி என்கிட்ட பேசிட்டு இருப்ப? ஊர் தெரியாதாத்தனம் பேசிட்டு இருப்ப. அது ஒரு வேலையா?
பேரே வேணாம்.
அப்ப பேரே வேணாம், என் பேரை வேணாம்னு சொல்லி நீ யாரா? என் பேரை வேணாம்னு சொல்லி நீ யாரு?
எனக்கு கிருன்னு வருது.
கிருகிரு வரதுக்கு எதுக்குடா வருது? நல்லா பேசுறது கிருகிரு.
பேரை சொல்லுங்க.
அப்ப கேட்கல.
கேட்கல.
கேட்காம எப்படி என் பேரை சொல்ல முடியும்?
தேவையில்லாம பேசாதே.
என் பேரை கேட்கறியா கேட்கல? அதுக்கு ஒரு முடிவை சொன்னா நான் எப்பயுமே அப்ப கேட்கறேன்.
கேட்கிறேன். ஆமா,
அதைத்தான் கேட்கிறேன். என் பேரை நீ கேட்டேன்னா என் பேருக்கு நான் எங்க வருதுன்னு கேட்கிறேன்.
மறுபடியும் மானாச்சில வந்துட்டாங்க. பேரே வேணாம்,
அப்ப என் பேரை தெரியாம அப்புறம் எப்படி என்கிட்ட பேசிட்டு இருப்ப? ஊர் தெரியாதாத்தனம் பேசிட்டு இருப்ப. அது ஒரு வேலையா?
பேரே வேணாம்.
அப்ப பேரே வேணாம், என் பேரை வேணாம்னு சொல்லி நீ யாரா? என் பேரை வேணாம்னு சொல்லி நீ யாரு?
எனக்கு கிருன்னு வருது.
கிருகிரு வரதுக்கு எதுக்குடா வருது? நல்லா பேசுறது கிருகிரு வருது.
தண்ணி செம்பருத்துவாடா.
என்ன கவலைப்படுறீங்க தம்பி? என்ன உங்களுக்கு தவறா பேசிட்டேனா? இல்லை, நான் அந்த மாதிரி பேசுறாங்க.
ஆஹா, தவறா பேசவே.
நான் பேசுற ஆளே கிடையாது. நான் யார் மனசும் புண்படாம பேசுற ஒரு ஆள் தான் நான் மட்டும்தாங்க.
போகும்போது ஒரு விசிட்டிங் கார்டு இருந்தா கொடுத்துட்டு போ.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம என்னங்க நம்ம பேசுறோம் இருக்கட்டும்.
நாடகம் போட்டா தினமும் உன் கூடயே வர்றேன்.
அப்ப வேற எதுவும் நீங்க கேட்கலையா?
எத்தனை சாமி அழுக வச்சிருக்கேன். ஆனா ஒரு மனசாட்சி இல்லாம இந்த ஊர்ல அதிகாலையை கூட்டு வந்து பேசினா கூட உன்ட்ட பேச முடியாது.
அப்படி கிடையாது.
பேச முடியாது.
நான் உங்கள்கிட்ட இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களை போய் பேசுறாங்க உலகத்துல யாரும் கிடையாதுல்ல. அப்ப கும்பிடு.
நீங்க என்ன சொன்னாலும் இனிமேல் நான் உங்களை எதிர்த்தே பேச மாட்டேன்.
அப்ப எதுக்கு பேச மாட்டேன்? பேச மாட்டேன்ல. அப்ப நான் என்ன சொன்னாலும் பேச மாட்டேன். பேசிட்டே பேச மாட்டியா?
பேசப்பா.
பேச மாட்டேன்னு அப்புறம் எதுக்கு பேசுற?
ஏத்தா இது ஒரு இதுன்னு சிரிக்கிறீங்களே நீங்க.
சொல்றா. பேசுறியா பேச மாட்டியாடா? பேச மாட்டேன் அப்படின்னா ஊமையா? ஊமை தானே. ஊமை பயில குட்டி அந்த நாடகம் எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, நான் போயிட்டு அப்ப இப்பதான் பேச மாட்டேன்னு அப்ப கோச்சுக்கிறதானே கோபுரமா நீங்க பேச அப்ப குப்புன்னு உடம்பு நீங்க என்னடா பேசுற?
கோச்சுக்கிறாப்பா, இப்ப உடம்பு குப்புன்னு ஏறுது.
வந்தோடனே நீங்க யாரும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படி கேட்கல.
சம்பளத்தை கூட தர்றேன், நீ விட்டுரு.
சம்பளமா? நானு இல்லைங்க, நான் ஆப்பிள் பழம் பாத்திருக்கேன், முலாம் பழம் பாத்திருக்கேன், திராட்சை பழம் பாத்திருக்கேன், கொய்யா பழம் பாத்திருக்கேன்.
நீ வர்ற நாடகத்துக்கு இனிமேல் ரோஜாக்காரன் நான் வரேன்.
நீங்க ஏதோ அந்த சம்பளம் அப்படிங்கிறது எங்க இருக்கு? 2 கிலோ வாங்கிட்டு வாங்க போங்க.
திண்டுக்கல் ஊர் நிலையில இருக்கு, ஊருக்கு போயா.
அப்புறம் என்ன சம்பளம் நீ தானே சொல்லிக்கிட்டு இருக்க?
சம்பளம்னா காசு.
அப்ப காசு அப்படின்னு ஒரு சூ இருக்கா? அப்புறம் என்னங்க
துட்டு ஆவா ஆவா இருக்கு.
துட்டு அப்படி ஒண்ணு இருக்கு. துட்டு அப்படி ஒண்ணு இருக்கா? துட்டு ஒண்ணு இருக்கா? அப்ப காசுன்னு இல்ல.
சொல்லு, துணிமணி எல்லாம் மடிச்சு வை, மடிச்சு வை.
துட்டு இருக்கா காசு இருக்கா? என்னடா என்னடா கதா சொல்றான்?
ஹலோ, எங்க ஆள்கிட்ட பேசிக்கிட்டு தேவையில்லாது.
அப்ப
நான் கிளம்புறேன்டா, கைவிட்டு வர.
அப்ப நீங்க தான் காசு துட்டு அப்படின்னு என்ன துட்டு அப்படின்னு சொன்னா தெரிஞ்சு போறேன்.
நாணயம்,
அப்ப நாணயம், நாணயம் வேணுமா நாணயம் வேணுமா? இப்ப நாணயம்னு ஒண்ணு காசு, நாணயம் அப்படின்னா பேசக்கூடிய நாவோட நயம் வேணும்.
நாணயம், காசு, நயம்,
இப்ப நாணயத்தை மாதிரி பேச சொல்றீங்களா இல்ல நாணயத்தை பத்தி பேச சொல்றீங்களா?
நாணயம், அதே சம்பளம்.
அப்ப நாணயத்தை பத்தி பேச மாட்டீங்க. அப்ப நாணயத்தை பத்தி பேச மாட்டீங்க.
பேர் என்ன?
வேற தானே கேட்கிற? நாகண்டா நாதம், ராகண்டா ராகம், தாகண்டா தவம், இரண்டா இசை, கிரம உலாட்டி காங்கத்தை ஞானமூர்த்தி, உலகவாதாம் சாமி, பொள்ளி வெள்ளை வையா, இறைவன் கலச முட்டா, பாரதி இசை மறந்த மலர்கி மணி மாறினாக்கா, பெருமையான தாய்க்கு பிறந்தவன் நாம இருந்தாங்க. தன்னையும் தான் எடுத்த பெறமுறையா உண்மையை வெற்றுடன் விட்டெடுக்கும் மண்பறிவா, என்னையும் எப்பொழுதும் நன்மைகளை நாடிடுவார். இன்ன தண்டில்லாத இவரு வைதனவா, பல பல நாடு சொல்லி படுத்த சிறுபார்ந்தனை அரவணமை திவர்த்த அழகு நடக்கார மலை, குளமலை, கோலமலை, குருமாமலை, கொட்டமலை, நிலமலை, இன்னமலை, எம்பெருமான சிக்கும் திருவேங்கடமலை. அப்பேற்பட்ட பெருமையான தாய்க்கு பிறந்தவன் நாம இருந்தாங்க. நெல்லு குறைக்க வாய்க்கால் வடிவோடி அங்கே புல்லுக்கு வசிக்குமா தொழிலுலகில் நல்லா ஒரு உடனே அவர் உருட்டி எல்லோருக்கும் மகிமை. நல்ல மனிதர் இருக்கக்கூடிய இடத்துல நான் இருப்பேன். அதனால எல்லாருமே சொல்லுவாங்க, நாதம், ராகம், தாளம், இசை அனைத்தையும் ஒன்று கூட்டி இருக்கக்கூடிய ஒரே ஆளு நான் மட்டும்தான்.
பேரைத்தானே கேட்டேன்.
வேற தானே சொன்னேன்.
பேரை கேட்டதுக்கே எப்படின்னா உன் ஊரை கேட்டா இன்னும் 1.5 கிலோமீட்டர் போயிருக்கு.
என் பேரை கேட்டதுக்கு பேரை சொல்லிட்டு அப்புறம் எப்படித்தான் சொல்ல சொல்ற?
இந்த 5 பேரா இதை கூப்பிடுறதுக்குள்ளே ஒரு பிள்ளை ஜடகு வருது.
அப்புறம் எப்படியா பேரை சொல்றது? நான் பேரை எப்படி தாங்க சொல்றது? அப்புறம் என்னங்க பேரை கேட்டீங்க?
பேரை கேட்டா பேரை கேட்டா பேரை மட்டும் சொல்லணும். ரேஷன் கடைக்கு போனேன், மண்ணை ஊத்துனாங்க, கேன ஓட்டையை போச்சு, முன்னாடி சேலையை வச்சு அவுத்தேன், எல்லாம் சொல்லக்கூடாது.
பேர் அப்புறம் எப்படித்தான் சொல்ல சொல்றீங்க?
பேரை கேட்டா இப்படி வச்சாங்க அப்படி வச்சாங்க முடிஞ்சு போச்சு. பேர் என்ன?
இப்படி வச்சாங்க அப்படி வச்சாங்க முடிஞ்சு
என் வாயில வச்சாங்க, பேசாம பேர் வச்சாங்களா?
வச்சாங்க.
முன்சாமினா முன்சாமி, கன்சாமி கன்சாமி.
கண்டிப்பா அதே தானே சொல்லிட்டு போறேனே.
பேர் என்ன?
முனுசாமி நான் முனுசாமி, கந்தசாமி கந்தசாமி.
எங்களை பொண்ணுசாமி இல்லையா? பேர் வச்சாங்களா?
வச்சாங்க.
எப்படி கூப்பிடுவாங்க?
பேரை சொல்லிதாங்க.
என்ன வேறு என்ன வச்சாங்க?
பச்சை பேரை சொல்லிதான். பேரை தாங்க.
என்ன சின்ன பிள்ளை அத்திரி புத்திரி விளையாடுற மாதிரி இருக்கு.
நீங்க சொல்ல தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
பேர் வச்சாங்களா?
பேரை வச்சிருக்காங்க, கூப்பிடுறாங்க.
கூப்பிடுவாங்களா? எப்படி கூப்பிடுவாங்க?
பேரை சொல்லி கூப்பிடுறாங்க.
உங்களை சந்திக்கிறதாக நான் காத்திருந்தேன்.
ஒரு கூட சாப்பிடாம வச்சேனடா. நான் யாரையும் எதுவும் சொன்னா இந்த நட்டு மட்டக்காரன் ஏறி விட்டு போயிட்டாங்க 19 புறான்னு. இந்த ரெண்டு ஒரு 4 பேரும் இந்த நிறைய விட்டு போயிருப்பாங்களே, எந்த புதர்ல கிடக்காங்களோ. பேர் வச்சாலா?
அச்சா,
என்ன பேர் வச்சாங்க?
அதான் தமிழ் பேரு, தூய தமிழ், சுத்த தூய, சுத்தமான தூய
என்ன தமிழ், என்ன தூய, என்ன சுத்த பேர் வச்சாங்களா?
சரி, உங்களுக்கு பேர் வச்சாளா?
வச்சாங்க.
எப்படி
கூப்பிடுற மாதிரி
கூப்பிடுற மாதிரி பேர் வச்சிருக்காங்க. உங்க பேர் வச்சிருக்காங்க.
வச்சிருக்கா.
எத்தனை பேர் வச்சிருப்பாங்க?
ஒரு 1000 பேர்.
1000 பேர் சேர்ந்து வைக்கும் போது உங்களுக்கு எத்தனை வயசு இருந்திருக்கும்?
சின்ன பிள்ளை.
சின்ன பிள்ளையில ஒரு 1000 பேர் சேர்ந்து வச்சிருக்காங்க. தாங்கச்சு பேர் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கு.
என்ன தாங்குச்சு? சீனி தண்ணி. சீனி தண்ணி வச்சு வச்சேன்
அதைத்தான் சீனி தண்ணி வச்சது எங்க?
வாயில.
அத்தனை பேர் சேர்ந்து வச்சு தாங்கிருக்கு.
நீ சாமியார செக்ஸ் போட தேவையா?
நீங்க தானே சொன்னீங்க.
ஆனா சூப்பர் சாமி.
இல்ல சீனி தண்ணி வச்சீங்க.
இனிமே உன்னை பேசுற மாதிரி நான் இல்லை.
அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி சாமிகள் பலர் இருக்கிறார்.
எதை சொன்னாலும் இப்ப எதிர்த்து முத்தா பேசுறேன்.
ஐயா அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் தவிர சாமியை எத்தனை சாமி இந்த மாதிரி சாமியை பார்த்தது இல்லையே. மூங்கில் உடுத்தான் முக்கசாமி, முந்தியில் உடுத்தான் மூத்த சாமி, தாங்கமணி போட்டு நரினா சாமி, தடவரையில் உடலிருந்தான் தோப்ப சாமி, வாசன வழிகாத்தான் வைத்தசாமி, மாணவர் குருவியன மற்றொரு சாமி, ஓங்கிய மலையில உன்னப்ப சாமி, உதவியான வேங்கடசாமி. எங்கேயும் சாமி, எதுலையும் சாமி, நம்மளும் சாமி தாங்க.
இப்படி சாமியை சொல்லிட்டு நீ யாரும் சொல்லவே இல்லை.
நான் யாரும் தெரிஞ்சு நீங்க என்னதான் பண்ண போறீங்க கடைசி வரைக்கும்?
கேட்டுக்கிறேன்.
அப்ப கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புறீங்க.
ஆமா
வேற தெரிஞ்சாகணுமா?
ஆமா, சொல்லுங்க.
சொல்லிடலாமா? சொன்னா நீங்க எனக்கு என்ன கொடுப்பீங்க?
காய்க்கிற ரவை வாங்கி தரேன், போய் உள்ள கிண்டிக்கிட்டு படு. பேரா சொல்லியா?
ரவை மட்டும் தானே கேட்பிய? ரவையில தான் கேட்பிய.
ரவை இந்த ரவை இல்ல,
அப்புறம் இல்ல என் பேரை நீங்க ரவையில கேட்பீங்களா இல்ல ரவையில கேட்பீங்களா?
ஏன் வாயும் சும்மா இருக்காடா? பேர் என்ன
அத ரவையில கேட்பீங்களா ரவையில?
தெரியாம கேட்டுக்கிட்டேன்.
அப்ப ரவை நீங்க அப்ப ரவையில கேட்க மாட்டீங்க.
இனிமேல எதுவும் கேட்க மாட்டேன்.
அப்ப இனிமே எதுவும் கேட்கணும். இங்கோட பாடி என் பேரை தெரிஞ்ச அப்ப நீ யாரு?
பேரை மட்டும் சொல்லுங்க.
என் பேர் நாரதருங்க. அப்பாடா நாரதர்லா? அப்பாடா நீங்க மூச்சு வாங்குறதுக்கு என் பேர் அப்பாடா நீங்க சொல்லாம நாரதர்.
மூச்சு வாங்க.
அப்பாடா நீங்க சொல்லக்கூடாது, என் பேர் நாரதர்.
என்ன வேலை பார்க்கறீங்க?
ஏ என்ன வேலை இல்லையா நாரதன்?
பேர் நாரதர்.
ஆமா, வேலையா தாங்க இருக்கு.
என்ன வேலை பார்க்கறீங்க? வேலை.
இப்படி பேசுறதே வேலையா
அப்ப எந்த ஊர்லயும் நல்லா இருக்க மாட்டாங்களே, குழப்பி விட்டு வந்துருவ.
இருக்க மாட்டாங்க. உன்னைய மாதிரியால வச்சு குழப்பறதுக்கான வந்தது இங்க. நான் முக்கியமா வந்தது இதுக்காக தானே.
ஊர்
ஊர் நம்மளுக்கு மேல ஒரு பக்கத்துல இருக்கல கேள்விப்பட்டிருக்கீல்ல?
வேலூர் வந்துகிட்டா அந்த சித்தரத்துல
கண்டிப்பா.
கல்யாணம் ஆயிருச்சா உங்களுக்கு?
யாருக்கு ஆகலப்பா.
இந்த வாய் வச்சு எவன் பொண்ணு கொடுப்பேன்?
பொண்ணெல்லாம் கொடுத்தாங்க, நான் தான் கட்டல.
எத்தனை
ஆனா ஆரம்பத்துல கட்டல இல்ல, கொஞ்சம் முன்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 52 கட்டி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றது?
எத்தனை எத்தனைவா? 52?
ஆமாங்க,
ஏன் செம்புரியாடு கதாமத்தனா
ஏன்டா 52 மணி பெருமை கொடுத்தவன்டா.
பெருமச்சாமியா?
பெருமை கொடுத்தவன் கண்டிப்பா.
இப்ப ஏப்பா லேச கிளப்பி விட்டு தீய வச்சு விடுவேன்.
இப்ப இல்லப்பா, பிடிக்கலப்பா.